வால்பாறையில் சாரண சாரணியர் இயக்க பயிற்சி முகாம். கோவை மாவட்டம் வால்பாறை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சாரண சாரணியர் பயிற்சி முகாம் 29, 30, 31 ஆகிய 3 தினங்கள் தமிழக அரசால் பயிற்சி முகாம் நடைபெறுகிறது. இதில் வால்பாறை வட்டார கல்வி அலுவலர் பன்னீர்செல்வம் மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் சிவசுப்பிரமணியம், அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் மாவட்ட முதன்மை ஆணையாளர் சிவன்ராஜ் முன்னிலையில் சாரண சாரணியரின் முதல் நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் பயிற்சி முகாமில் சாரண சாரணியர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டு பயிற்சி முகாமில் வால்பாறை வட்டார பகுதியில் உள்ள அனைத்து நடுநிலைப்பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பயிற்சி மாவட்ட பொறுப்பாளர் ராஜா மற்றும் பொறுப்பாளர் முத்தையா, சாமி ரூத் பேபி, மாவட்ட பயிற்சி ஆணையாளர் கலாராணி, மாவட்ட அமைப்பு ஆணையாளர் வித்யா, பயிற்சி ஆசிரியர் தலைமையில் மாணவ மாணவிகளுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும் வகையில் இந்த முகாம் நடைபெற்றது. இதில் 140 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.